மலைச்சரிவை தடுத்து மக்களை காக்கும் மண் ஆணி திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மலைச்சரிவை தடுத்து மக்களை காக்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். நீலகிரி மாவட்டத்தில் இயற்கை பேரிடராகிய நிலச்சரிவால் ஏற்படும் விபரீதங்களை தடுக்கும் வகையில் உதகை கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் கோடமந்து என்ற இடத்தில் இந்த திட்டம் கொண்டுவரப்படுகிறது. மண் ஆணி அமைத்து நீர் விதைப்பு முறை மேற்கொண்டு ஜியோ கிரிட் பயன்படுத்தக்கூடிய நடைமுறையும் இதில் பயன்படுத்தப்படுகிறது. நிலச்சரிவை தடுக்க தற்போது பயன்படுத்தப்படும் முறையை விட மண் ஆணி திட்டம் சிறந்த முறையாக அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வால்பாறை மலை, கொல்லிமலை ஆகிய இடங்களில் புதிய தொழில்நுட்பத்தில் மண்ணாணி முறையை செயல்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மலைச்சரிவை தடுத்து மக்களை காக்கும் மண் ஆணி திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மலையளவு புகழ் சேர்க்கும் திட்டமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் இயற்கை பேரிடராகிய நிலச்சரிவால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. உதகை கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் கொண்டுவரப்பட இருக்கிறது. மண்ணாணி அமைத்து நீர் விதைப்பு முறையை மேற்கொண்டு ஜியோகிரிட் முறையில் மண்ணின் உறுதித்தன்மையை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நிலச்சரிவை தடுக்க தற்போது பயன்படுத்தப்படும் முறையை விட மண்ணாணி அமைப்பதால் செலவினம் குறையும் என்பதும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. மண்ணாணி திட்டம் வெற்றிகரமாக அமைந்தால் கொடைக்கானல், ஏற்காடு மலைப்பகுதிகளிலும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். பொதுவாக மண் சரிவை தடுக்க கான்கிரீட் தாங்கு சுவர்கள் கட்டப்படுவதால் மலையின் மேற்பரப்பில் தாவரங்கள் வளர முடியாத சூழல் ஏற்படுகிறது. மண்ணாணி முறையை செயல்படுத்தும் பணிகள் வால்பாறை மலை, கொல்லிமலை ஆகிய பகுதிகளில் கொண்டுவரப்பட இருக்கிறது. இதன் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மலை அளவு புகழ் சேர்க்கும் மகத்தான திட்டமாக இந்த திட்டம் மாறும் என்பதும் தற்போது கருதப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.